வணக்கம், ஓம் நம சிவாய. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாண்டியநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அகத்தீஸ்வரர் திருக்கோயிலின் திருப்பணி நடைபெற வேண்டி திருவாசகம் முற்றுறுதல் நிகழ்ச்சி.
சோளிங்கர் வட்டம் பாண்டியநல்லூர் கிராமத்துல இருக்கிறதான் சுவாமி திரு அகத்தீஸ்வரர். இது ரொம்ப மிகவும் பழமையான சுவாமி. நம்ம இவருடைய கல்வெட்டுகள் எதுவும் மூலமே கிடைக்கப்படாததுனால இவர் எவ்வளவு பழமையான சொல்ல முடியல. இவருக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வரையில ஆயிரத்தி இருநூறு வருடம் மிகவும் பழமையான சுவாமி இவர். இவருக்கு திருப்பணி விரைவில் நடைபெறணும்னு சொல்லிட்டு சுவாமிக்காக நாலாம் தேதி ஐந்தாம் மாசம் அன்னிலிருந்து நாற்பத்தி நாள் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தினமும் காலையில சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று வழிபாடு நடந்திருக்கோம். நாற்பத்தி எட்டு நாள் நிறைவு பூஜையாக இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஆனி மாதம் ஏழாம் நாள் சுவாமிக்கு நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூர்த்தி பூர்த்தி உற்சவமா வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து சுவாமிக்கு காலையில அதிகாலை மூன்று மணியிலிருந்து சுவாமிக்கு விசேஷ பூஜைகள்லாம் வந்து எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுது. காலைல மூணு மணிக்கு சுவாமிக்கு நூத்தி எட்டு திரவியம் வச்சு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், நாலரை மணிக்கு தெய்வ தமிழ் வேள்வி நடைபெற உள்ளது. நடைபெற விட்டு எல்லாருக்கும் எல்லாமே சுவாமி திருவாரூர் சிவ நடராஜன் சுவாமிகள் அவர்கள் மூலமா வந்து எல்லா வேலையும் நடை நடந்துட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. சோளிங்கர் மற்றும் சுற்றுவட்டாரத்திற்கு அனைவரும், அனைத்து சிவனடியார்களும் ஊர் பொதுமக்களும் அன்பர்கள் அனைவரும் வந்து பக்தர் அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், ஓம் நம சிவாய. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாண்டியநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அகத்தீஸ்வரர் திருக்கோயிலின் திருப்பணி நடைபெற வேண்டி திருவாசகம் முற்றுறுதல் நிகழ்ச்சி.
சோளிங்கர் வட்டம் பாண்டியநல்லூர் கிராமத்துல இருக்கிறதான் சுவாமி திரு அகத்தீஸ்வரர். இது ரொம்ப மிகவும் பழமையான சுவாமி. நம்ம இவருடைய கல்வெட்டுகள் எதுவும் மூலமே கிடைக்கப்படாததுனால இவர் எவ்வளவு பழமையான சொல்ல முடியல. இவருக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வரையில ஆயிரத்தி இருநூறு வருடம் மிகவும் பழமையான சுவாமி இவர். இவருக்கு திருப்பணி விரைவில் நடைபெறணும்னு சொல்லிட்டு சுவாமிக்காக நாலாம் தேதி ஐந்தாம் மாசம் அன்னிலிருந்து நாற்பத்தி நாள் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தினமும் காலையில சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று வழிபாடு நடந்திருக்கோம். நாற்பத்தி எட்டு நாள் நிறைவு பூஜையாக இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஆனி மாதம் ஏழாம் நாள் சுவாமிக்கு நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூர்த்தி பூர்த்தி உற்சவமா வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து சுவாமிக்கு காலையில அதிகாலை மூன்று மணியிலிருந்து சுவாமிக்கு விசேஷ பூஜைகள்லாம் வந்து எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுது. காலைல மூணு மணிக்கு சுவாமிக்கு நூத்தி எட்டு திரவியம் வச்சு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், நாலரை மணிக்கு தெய்வ தமிழ் வேள்வி நடைபெற உள்ளது. நடைபெற விட்டு எல்லாருக்கும் எல்லாமே சுவாமி திருவாரூர் சிவ நடராஜன் சுவாமிகள் அவர்கள் மூலமா வந்து எல்லா வேலையும் நடை நடந்துட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. சோளிங்கர் மற்றும் சுற்றுவட்டாரத்திற்கு அனைவரும், அனைத்து சிவனடியார்களும் ஊர் பொதுமக்களும் அன்பர்கள் அனைவரும் வந்து பக்தர் அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.